சபை சிற்சபைன்னா ரொம்ப ரெண்டு கண்ணு தான். தலையோட அமைப்பு சத்தியஞான சபை. தலைக்கு உள்ள இருக்கிற ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்ம உயிர் ஆன்மா. அந்த உயிர் ஒளி நேரா முக்கோணமா இடது கண்ணில் சிற்சபையாகவும் வலது கண்ணில் பொற்சபையாகவும் சூரியன் சந்திரனாகவும் இருக்குது. இதை சொல்லிக் கொடுக்க தான் தினசரி வழிபாடு, மாச பூச ஜோதி தரிசனம், தைப்பூச ஜோதி தரிசனம். எப்படியாவது தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்குள்ள இந்த வெளியில பார்க்குற இந்த காட்டுற ஜோதியை உங்களுக்குள்ள எப்படி பார்க்கணுன்றதையும் தெளிவாக சொல்லிருக்காரு. நினைந்து நினைந்து ஒரு குரு வேணும். குரு மூலம் கண்ணில் இருக்கிற உயிர் ஒளியை தூண்ட பெற்றுக்கொண்டு அந்த உயிர் ஒளியை உணர்ந்து அதுல நினைவை நிறுத்தி நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து இது போல தவம் செஞ்சு நமக்குள்ள ஆன்மாவை மறைச்சிக்கிட்டு இருக்கிற கர்ம வினை திரைகளை விலக்கி நமக்குள்ள ஜோதி பார்த்து நாம அந்த மரணமில்லா பெருவாழ்வு அடைந்து என்றும் பேரின்ப பெருவாழ்வு பெற்று வாழ்வாங்கு வாழணுன்றதான் எல்லா ஞானிகள் மகான்களும் சொன்னதை வள்ளல் பெருமான் ரொம்ப எளிமையா காட்டி வச்சுட்டு போயிட்டார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நன்றி. குருவே சரணம்.